தேர்தல் வியூகம் வந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க. நாங்க edappadi palaniswamiக்காக கெடு வைக்கல. அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இது பண்றோம்னு சொன்னது. edappadi palaniswamiயை சுத்தி இருக்கிறாங்களா இந்த அதிமுகவில் ஆண்டு அணிவித்தவர்கள், முடிசூடா மன்னர்களாக திகழ்ந்தவர்கள், தன்னுடைய வாரிசுகளை எல்லாம் வந்து பல கோடிக்கு சம்பாதித்தவங்களை சம்பாதிச்சு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுத்த அறிவுரை தான் இந்த டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னுடைய போராட்டங்கள்ல ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். அந்த ஆக்ரோஷத்தை நீ தாங்கிக்கோ, அதனால வரக்கூடிய விளைவுகளுக்கு நான் பொறுப்பு இல்லை, edappadi palanisamy தான் முழு பொறுப்புங்கிறத அன்னைக்கு அவரு எங்களுடைய கூட்டத்துல சொல்லிட்டாரு. பதினஞ்சுக்கு பிறகு அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு தெரியும். அண்ணன் பண்ருட்டியார் அவர்கள் அழகான ஒரு வியூகம் அமைச்சு அண்ணனுக்கு கொடுத்துருக்காரு. அது போல அண்ணன் OPS அவர்கள் தான் புரட்சி தலைவர் காலத்தில் பயின்ற மாணவர் பண்ருட்டியார் இருக்கிறாரு. தவெக தலைவர் விஜய் கிட்ட புரட்சி தலைவர் காலத்தில் பயின்ற மாணவர் அண்ணன் sengottaiyan இருக்கிறாங்க. அதனால இது போக அம்மாவோட பயிற்சி பெற்ற அண்ணன் ttv dhinakaran இருந்து வியூகம் அமைச்சவர். இப்படிப்பட்ட எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. முடிவெடுத்து அரசியல் களத்துல தமிழ்நாட்டுல மீண்டும் திராவிட இயக்கத்தை பாரம்பரியமா வறுமை ஒழிய எந்த தேசிய கட்சிகளும் உள்ளுக்க கால் ஊனாத அளவுக்கு நாங்க பார்த்துக்குவோம்.